அப்ப ஒரே குழப்பம் என்ன செய்யறது இருபத்தி மூன்று வயதுல என்ன செய்யறதுன்னு புரியல எனக்கு அந்த மாதிரி சில இளைஞர்கள் அமர்ந்திருக்கலாம் தொழில் ஆரம்பிக்கலாமா தெரியல எம்பிஏ போலாமா தெரியல மக்களுக்கு சேவை பண்ண போலாமா தெரியல என்ன பண்ணுங்க ஒரு வருஷம் எதையும் இல்லாம வேலை செய்வோம் சாப்பிடற பணம் எங்க அப்பாட்ட போய் கேட்கற அளவுக்கு எனக்கு இல்லை வேலைக்கும் போகல அப்ப கோயம்புத்தூர்ல ஒரு எம்பிஏ இன்ஸ்டியூட் இருக்கும் அவங்க கிட்ட எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு கவுன்சிலராக ரிசப்ஷனிஸ்ட்டாக ஜாயின் பண்ணேன் ரெண்டாயிரத்தி எட்டு ஸோ நான் எட்டாயிரம் ரூபா கொடுப்பாங்க டெய்லி நான் நாலு மணி நேரம் வேலை பார்ப்பேன் சாயந்தரம் ஆறு மணிக்கு போனால் பத்து மணி வரைக்கும் ஆஃபீஸில் இருக்கணும் யாராச்சும் எம்பிஏ பற்றி பேசுகிறாங்கன்னா அவங்களை உட்கார வச்சு நான் பேசுவேன் ஒரு வருட காலம் எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்தில் நம்ம வாழணும் அந்த எட்டாயிரம் ரூபாய்க்கு ஊருக்கு போகக்கூடாது அப்பாவை பார்க்கக்கூடாது அந்த எட்டாயிரம் ரூபாய்க்கு வாடகை கொடுக்கணும் எட்டாயிரம் ரூபா பைக்குக்கு பெட்ரோல் போடணும் எட்டாயிரம் ரூபாய்க்கு மூணு வேளை சாப்பாடு சாப்பிடும் அப்போ என்ன ஆச்சுறாங்க ரெண்டாவது மாதம் கோயம்புத்தூர்னுடைய ஒரு பெரிய எக்ஸ்பர்ட் ஆயிட்டேன் எந்த மெஸ்ஸில் வியாழக்கிழமை சிக்கன் பிரியாணி போடுவாங்க முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு எந்த சிக்கன் பிரியாணியில் ரெண்டு லெக் பீஸ் இருக்கும் ஒரு படத்தில் செந்தில் சொல்லுவார் இதெல்லாம் இன்ஃபர்மேஷன் பாஸ் எந்த புளியோதரை எந்த கோயிலில் போடுவாங்க எந்த எந்த சக்கரை பொங்கல் எந்த கோயிலில் போடுவாங்கன்னு ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த செந்தில் மாதிரி கொஞ்சம் நாளைக்கு நான் இருந்தேன் ஏன்னா இருக்கிற பணத்தை கச்சிதமாக செலவு பண்ணணும் எந்த மெஸ்ல ஃபுல் மீல் சாப்பிட்டா சாயந்தரம் சாப்பாடு தேவையில்லை எந்த இதில் நைட்டு சாப்பிட்டா காலையில் பிரேக் பாஸ்ட் நம்ம எட்டாயிரம் ரூபாய் மேனேஜ் பண்ணணும் அந்த ஒரு வருடம் என்னுடைய வாழ்க்கையினுடைய மிகச்சிறந்த வருடம் இன்னைக்கு நாற்பது வயசுலயா இருபத்தி மூன்று வயசுல இருந்து இருபத்தி நான்கு வயசு அந்த ஒரு வருஷம் எனக்கு கிடைச்சது இரண்டாயிரத்தி எட்டுல என்னோட வாழ்க்கையில மிக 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 முக்கியமான திருவண்ணாமலை கோயிலுக்கு போவங்கய்யா எல்லா பௌர்ணமிக்கும் போவேன் இரநூறுவா பணம் கொடுத்து எதாச்சும் ஒரு ரூமில் வாடகை கொடுப்பாங்க ஒரு சாதாரண ஒரு பாய் இருக்கும் அதை போட்டு படுத்து தூங்கிக்குவேன் அதே திருவண்ணாமலைக்கு இன்னைக்கு போனால் கட்சிக்காரங்க வராங்க அன்னைக்கு வாங்கினே அன்னை விஐபி கியூல போகலானே அன்னை இந்த சிறப்பு தரிசனம் இருக்குன்னு முன்னாடி போய் நிற்கலாம் அதே திருவண்ணாமலையில் எத்தனையோ கிரிவலம் இன்னைக்கு எனக்கு பிடிச்ச விஷயம் சாதாரண மனிதராக ஒரு பாயை போட்டு இரநூறுவா ரூமில் கொடுத்தீங்கன்னா குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு சிவனை பார்த்துட்டு வந்தேன் எல்லா பௌர்ணமிக்கும் தவறாமல் என்னை உருவாக்கியது என்னை செதுக்கியது அந்த பன்னிரண்டு மாதங்கள் செய்யணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள் குழப்பத்துக்கு ஒரு விடை ஓ இதுதான் நம்ம இதை குழப்பத்தில் இருக்கு உண்மையை சொல்ற குழப்பத்தில் இருக்கிறேன் சினிமா மோகம் மாயை சமூக வலைத்தளம் எதை பார்த்தாலும் உடனே நமக்கு ஆகணும்னு தோணும் எதை பார்த்தாலும் உடனே சாதிக்கணும்னு தோணும் அட்டென்ஷன் எதிர்பார்க்கணும் நமக்கு ஒரு சந்தோஷம் வணக்கம் சொல்லலாம் ஐயா நம்மளை மதிக்கலையாட் இருக்குன்னு இளைஞர்களுக்குள்ளேயே ஒரு கௌரவ குறைச்சல் வருது அந்த ஈகோவை உடைக்கணும் நம்ம ஒன்றும் இல்லை நம்ம இறந்த பிறகு புழுக்களாக இந்த மண்ணில் போக போகிறோம் நம்மளை எல்லாம் மறந்துடுவாங்க வாழ்கிற வரைக்கும் தான் இந்த ஜிப்பா கிப்பாலாம் போட்டுக்கிட்டு இந்த பந்தாலெலாம் ஒரு நாற்பது வருஷம் தான் அப்படிங்கிறது புரிஞ்சால் வாழ்க்கை நமக்கு ஆரம்பமாகும் அன்பு சொந்தங்கள் அதனால் குறிப்பாக இந்த அறக்கட்டளை ஆரம்பிக்கின்ற அந்த நாளில் இளைஞர் பட்டாளத்துக்கு நீங்கள் உண்மையான சேவை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நீங்க யாருன்னு எப்போ புரிஞ்சுக்குவீங்கன்னா நீங்க இருக்கிற இடத்துல இருந்து நகர்ந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும் இருக்கிற இடம் எப்படி நண்பர்கள் ஜாஸ்தி மாப்பிள்ள வா போலாம் பைக் ஸ்டார்ட் பண்ணு வா இங்க போலாம் இந்த ஹோட்டலுக்கு போலாம் இங்க போனா இந்த மெஸ்ல சாப்பிடலாம் வா மாப்பிள்ள இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு பார்க்கலாம் ஒரு ஒரு தமிழ்நாட்டு இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு ஒரு ஹீரோவையும் அந்த படத்தை நூறு கோடி ரூபாய் ஓட்டுறக்கா நாம இருக்கும் அவன் படம் ரிலீஸ் பண்ணோடனே நூறு கோடி ரூபாய் அவன் படத்துல வசூல் பண்றது தான் நாம இருக்கமா முதல் நாள் முதல் சொல்ல நானூத்தி ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கி அவன் பாப்கார்ன் முன்னூறு ரூபாய்க்கு வாங்கி காஃபிய நூத்தி ரூபாய்க்கு குடிச்சு ஒரு படத்தை பார்த்துட்டு வெளியே வந்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் பாக்கெட்ல இருந்து ஆட்டை போட்டுறாங்க நான் தெரியாம தான் கேட்கறேன் இது நமக்கு இன்னைக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம திறந்தாவே நமக்கே ரொம்ப சங்கடமா இருக்கு எந்த இட்லி சாப்பிட்டேன் எப்படி சாப்பிட்டேன் அந்த மூஞ்சி இப்படி வச்சு போட்டோ எடுக்கிறாங்க இப்படி வச்சு போட்டோ எடுக்கிறாங்க ஒரே மூஞ்சி தாங்க இருக்கு ஒரே பேக்ரவுண்ட் தான் இருக்கு எத்தனை விதத்துல அந்த போட்டோ எடுக்கிற நேரத்தை வேற எதுக்காச்சும் நம்ம பயன்படுத்தணும்னா எவ்வளவு சிறப்பாக நாம் வரலாம் இன்ஸ்டாகிராம் காரன் உங்க ஒரு ஒரு அக்கௌண்ட்டுக்கு மாசம் ஒரு ஒரு அக்கௌண்ட்டுக்கு மாசம் அவன் ஏழு டாலர் சம்பாதிக்கிறான் மானிட்டைசேஷன் வந்து செவன் டாலர் ஒரு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்கு செவன் டாலர் சாரி மாசம் இல்ல வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஏழு டாலர் பேஸ்புக் மெட்டா சம்பாதிக்கிறான் உங்களை வச்சு ஏன்னா நீங்க கஸ்டமரா இருந்தா தான் புஷ் பண்ண முடியும் ஆடு புஷ் பண்ணா தான் மார்க்கெட்டிங்காரன் பணம் கொடுப்பான் மார்க்கெட்டிங்க்கார பணம் கொடுத்தா தான் மார்க் ஜக்கர்பர்க் பணக்காரனா இருப்பான் உலகத்துல மூணாவதா இருப்பான் அவே மெட்டா வளர்த்துறதுக்காக நாம போட்டோ எடுத்து நாம செல்ஃபி எடுத்து விதவிதமா போஸ்ட் கொடுத்து நமக்கு அவன் ஏழு டாலர் அக்கவுண்ட்ல போட்டா கூட சந்தோஷம் தானே தம்பி என்னை வச்சு ஏழு டாலர் வாங்கினேன் அது ஒரு நாலு டாலர் கொஞ்சம் அக்கவுண்ட்ல போட்டா ஒரு ரெண்டு பரோட்டா சாப்பிடறதுனா யூஸ் ஆகும் சோ அதுலயும் ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை சமூக வலைதளத்து ஒரு ரூபாய் ஒரு பைசா நமக்கு பிரயோஜனம் கிடையாது அதே போல வாழ்க்கையில இளைஞர்கள் இதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப கிடைக்காது ராஜா கிடைக்காது இந்த பத்து வருஷம் விட்டுட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு இந்த இருபது டு முப்பது நீங்க உங்களை செட் பண்ணி ஆகணும் செட் பண்ணி ஆகணும் அப்படியே கல்யாணம் ஆகும் அப்படியே குழந்தை வரும் அப்படியே ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்புறம் குடும்பஸ்தன் படத்துல என்னுடைய அன்பண்ண நடிச்சார்கள் அந்த கதை தான் நமக்கு என்னன்னா மாச பட்ஜெட்டை போட்டு கேபிள் பில்லை கட்டி இவனுங்க விற்கிற விலவாசிக்கு வாங்கி கரண்டை ஏத்துற இந்த கரண்ட் பில்லை கட்டி எங்கன்னா வாங்குறது பட்ஜெட் போட்டு தான் வாழணும் அதனால் சொந்தங்கள் இன்னைக்கு இந்த அறக்கட்டளையில் சேவைன்னு வந்திருக்கவங்களுக்கு அன்பான வேண்டுகோள் சேவை செய்வதற்கு நீங்க தயாரா இருக்கீங்களா இல்ல ஞாயிற்றுக்கிழமை லீவுன்னு குடிச்சு வந்து உட்கார வச்சுட்டாங்களா இது முதல் கேள்வி இது எனக்கும் இந்த கேள்வி நான் கேட்கறேன் ஏன்னா ஹானஸ்டா பேசணும் உங்களுடைய உங்களோட நான் எடுத்துட்டு இருக்கேன் அண்ணன் நான் சேவை செய்ய தயாரா வந்துட்டேன்னா நேரத்தை கொடுங்க மாற்றத்தை ஏற்படுத்து அண்ணன் நான் சேவை செய்யறதுக்காக வரல கொஞ்சம்தான் தான் எனக்கு அண்ணனை தெரியும் வரலினா காடேஸ்வரர் சுப்பிரமணியன் அப்படியே தங்கராஜனை பார்ப்பாரு அந்த பையன் எதுக்கு வரலின்னு கேட்பாரு இந்த பையன் எதுக்கு முன்னாடி இருக்கலாம் அதனால நான் சனி ஞாயிறு மட்டும் கொடுக்குறேனே சனி ஞாயிறு செஞ்சு கொடுக்கும் ஆனா இல்லனே நான் தெளிவா இல்ல ஒரு ஆறு மாசம் போய் எதுவுமே செய்யல நான் ஒரு அநாதாசிரமத்தை பார்க்குறேன் விவசாயம் பண்றேன் எனக்கு புரிதல் வந்த பிறகு நான் களத்துக்கு வர்றேன் அதுவும் சந்தோஷம் ஆனா இந்த நிகழ்ச்சி முடிச்சு வெளியே போகும்போது தெளிவோட போங்க அப்படிங்கறதா என்னுடைய வேண்டுகோள் தெளிவோட போங்க பணம் சம்பாதிக்கணுமா தெளிவ சம்பாதிக்க தெளிவா இருபத்தி நாலு மணி நேரம் பணம் சம்பாதிக்கணுமா சம்பாதிங்க சார் அது ஒரு தப்பு கிடையாது என்ன தப்பு நாட்டுக்கு டாக்ஸ் குடுக்குறீங்க என்ன தப்பு இல்லை சேவை பண்ணாம உங்களுக்கு நீங்க சேவை பண்ணி இன்னைக்கு அம்பானி வருஷத்துக்கு ஒரு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் டாக்ஸ் குடுக்கறோம் நம்ம சும்மா டீ கடையில உட்கார்ந்து ஒரு வலையை வாங்கிட்டு அம்பானி அதானி ஆபவன்னு பேசுறோம் ஒரு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரம் கோடி போனானு அவங்க டாக்ஸ் கட்டிடுவாங்க ஒன்ல கேட்டி சிக்ஸ் தௌசண்ட் ப்ரோ இந்தியாவினுடைய பட்ஜெட்ல நான்கு சதவீதம் அம்பானியினுடைய காசு தவறு இல்லை நல்லா சம்பாதிங்க நல்லா பணம் சம்பாதிங்க டாக்ஸ் கட்டுங்க மக்களுக்கு ரோடு போடலாம் செய்யலாம் அதனால நம்ம யாரும் ஏமாத்த வேண்டாம் ஒளிவு மறைவான வாழ்க்கையை வாழ வேண்டாம் தெளிவா வாழும் இல்ல சேவ் பண்ணுமா முழுமையா இறங்கி அடிச்சு தூக்குங்க பார்த்தோம் அதற்கு தெளிவு உங்களுக்கு வேண்டும் இந்த மாய வலையில மாயாஜாலத்துல பேஸ்புக்ல சமூக வலைதளத்துல தயவு செஞ்சு மாட்டிக்காது இன்னொருத்தரை இம்பிரஸ் பண்ண பார்க்காதீங்க சார் இன்னைக்கு யாருமே அடுத்தவங்கள பத்தி நினைக்கிறதுக்கு யாருக்கும் நேரம் இல்லை நாம தான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம் நம்மளை இப்படி நினைப்பாங்களோ நம்மளை அப்படி நினைப்பாங்களோ நம்ம பண்றதை பத்தி எப்படி நினைச்சிக்கிட்டு வாங்களா எல்லாம் அவங்கவுங்க பிஸியா இருக்காங்க நம்மளை பத்தி நினைக்கிறாங்களா யாரு அதனால உங்களையே